magam natchathiram ஒரு ஊஞ்சல் போன்ற அமைப்புடைய 5 நட்சத்திரங்களை கொண்டது. இந்த magam நட்சத்திரத்துல பிறந்தவங்க செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படின்னா, குதிரையை தானமா கொடுத்தாங்கன்னா சிறப்பா இருக்கும். என்னால குதிரையெல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னா மத்தவங்களோட பிரயாணங்களுக்கு நீங்க உதவுனீங்க அப்படின்னா சிறப்பானதாக இருக்கும். திரைக்கு உதவுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பிரயாணம் செய்யறதுக்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். இவங்க தவறாம மாதம் தோறும் வரக்கூடிய அமாவாசைகள்ல திருப்பூஜை செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க இந்த தோஷத்துல இருந்து நிவர்த்தி பெற முடியும். அதோட கூட சூரிய வழிபாடு செய்யணும். சூரியனார் கோவில் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை நாள்கள்ல சூரிய ஓரையில பசு நெய்ல தீபம் போட்டு அந்த தீபத்தை கையில எடுத்து சூரிய பகவான போற்றி 9 முறை வலம் வரணும். வலம் வந்து அந்த விளக்க வச்சுட்டு 2 முறை விழுந்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிச்சுட்டு வந்தீங்கன்னாலும் சிறப்பா இருக்கும். சூரிய காயத்ரி தான் தெரியும் அப்படின்னாலும் சூரிய காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. எல்லா தோஷங்களும் விலகி உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத்.